மக்களே, இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாரும் ஒரு முரண்பாடு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டியை கொடுத்து விட்ருக்காங்க நம்ம பழைய கண்டஸ்டன்ஸு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, என்ன ஏது, அதில் எனக்கு கொஞ்சம் முரண்பாடு இருக்குது, அதெல்லாம் டீகோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா exclusive update, live update, review, voting அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன், சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சீசனில் இவங்க டைட்டில் வின்னர், இவங்க ரன்னர், ரெண்டு பேரும் இவங்க டிசர்வ்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த ஆறு பேரில் நீங்கள் இந்த ரெண்டு பேரும் யார் நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல போட்டு விட்டுருங்க. ஸோ முதல் ப்ரோமோவில் ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி, இந்த பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்கிற நாலு நாளாவது இவங்கள அடிச்சுக்க விடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை பார்த்துருப்பாங்க போல இருக்கு. ஸோ ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடு ஒரு ப்ளஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி தானே சீக்கிரம் போவோம், அந்த கர்மாந்தரம் தானே சீக்கிரம் நம்ம பார்ப்போம். அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம நெகட்டிவிட்டியை மட்டும் ப்ரோமோவில் போட்டு காமிச்சிட்டாங்க. இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ஜாக்லின் பற்றி சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நான் ஆரம்பத்துலேருந்து நம்பாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறாப்புல. இந்த இடத்துல இது ஒரு நெகட்டிவான பாயிண்ட் தான். ஜாக்லின் ஷாக்கிங்கு காரணம் கரெக்டாக தான் இருக்குது, சரிங்களா? ஏன்னா நான் நம்பாமல் இருந்த ஒரு ஆள் அப்படின்னு சொன்னால் கூட அது நெகட்டிவாக போய் பாசிட்டிவாக மாத்திரமா இருந்திருக்கும். ஆனால் இவர் நம்பாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது ஏதோ நெகட்டிவ்ல தான் முடியுது. So first point. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து விஷால சொன்னாங்க. நான் மெயினான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் சொல்கிறேன். சௌந்தர்யா பேசுனதுன்னா அதெல்லாம் வழக்கமாக பேசுறதுதான், சரிங்களா? ஸோ இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து விஷால சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷால் நீங்கள் இப்போ தான் கேம் ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவர் இருக்கிறதே தெண்டத்துக்கு தான் இருக்காரு. விஷால்லாம் கேமுக்குள்ளே இருக்கிறதே தெண்டத்துக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா மக்களே, ஏன்டா நீங்கள் கேட்கலாம், ஏன்டா தெண்டத்துக்கு அப்படின்னு நீங்கள் சொல்ல கேட்கலாம். வீட்டுக்குள்ளே மூணு ஆண்கள் மூணு பெண்கள் தான் இப்போ காம்படிஷனில் இருக்காங்க. மூணு பெண்கள் தன்னால் ஓட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அமைதியாக இருந்துட்டாங்க. நேற்று நேற்று அந்த கேமில் இன் இன்வால்வ் ஆன ரெண்டு பேரில் கையை தூக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா ரயானு முத்துக்குமரன் மட்டும்தானே தவிர விஷால்னு மூணாவதாக ஒரு பர்சன் தான் இருக்காப்லே தவிர அங்கே வேற யாரும் ஆண்கள் கிடையாது. அவரு எந்திரிச்சா அது நின்றுருக்கலாம், இதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேர் வந்தோடனே, அன்சிதா தர்சிகா வந்தோடனே ரெண்டு பேருமே ஓகே சொன்னோன்னே எம்மாடி ஐயோ ஆத்தாடி அப்படின்னு விடிய விடிய பாட்டு டான்ஸு கூத்தாட்டம் கொண்டாட்டமாக தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படின்னு இவர் வீட்டுக்குள்ளே இருக்குது வேஸ்ட்டு. தர்சிகா அன்சிதா வந்து எந்த அளவுக்கு ஓட் பேங்கை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓட்டிங் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அது என்ன ஏதுங்கிறத நான் அப்டேட் போட்டுவிட்றேன் அடுத்த வீடியோவில், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரியா? என்ன பொறுத்தவரைக்கும் விஜே விஷால்ன்ற ஒரு கேரக்டர் வீட்டுக்குள்ளே இருக்கிறதே வேஸ்ட்டு. இன்னும் கேமெல்லாம் கற்றுக்கவும் இல்லை, தெரிஞ்சுக்கவும் இல்லை, சரியா? ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரயான் சொல்கிறாப்புல, பவித்ரா ஜனனி எனக்கு வந்ததுலேருந்தே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பிடிக்காதுன்னு நான் சொல்லட்டுமா? ஏன்னா வந்ததுலேருந்து பவித்ரா ஜனனி பெருசாக நீங்கள் உள்ளே வந்தப்போ ஓட்டிங் கிடையாது. ஏன்னா பவித்ரா ஜனனி பண்ண அளவில் ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட நம்ம சௌந்தர்யா அக்கா பண்ணலை. ஆனால் சௌந்தர்யா அக்கா உங்களுக்கு வந்து பிடிக்கும், பவித்ரா ஜனனியை பிடிக்காது. எதனாலன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லிவிடுங்க. என்னை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்த வீட்டுக்குள்ளே வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனிக்கு ஓட்டு கிடையாது. இப்போ அவங்க இந்த அளவுக்கு வந்திருக்காங்கிறது உங்களுக்கு ஒரு க- காண்டு, வேற ஒன்றும் கிடையாது, சரிங்களா? அது உங்களுக்குள்ள எல்லாருமே நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தன் போறான்னா ஒரு ஈகோ, ஒரு காண்டு உங்களுக்குள்ள வந்துடும். ஸோ அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ரயான் கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சிட்டு ஓரமாக உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சௌந்தர்யா வழக்கம் போல் எனக்கு அவன் ஒரு ஆளை இன்சர்ட் பண்ணுவான், எனக்கு அது பிடிக்காது அப்படின்னு சொல்லி அது வழக்கம் போல் டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து விட்டுடலாம், சரியா? ஸோ இந்த ப்ரோமோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. VJVISHAL கேமிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.